அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முடிவுக்கு வரும் வடகிழக்கு பருவமழை இனிமேல் தமிழகத்தில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. கேரளா கடலோர பகுதியில் ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதியிலும் இலங்கைக்கு தெற்கே ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தாக்கம் குறைய தொடங்கும் எனவும் படிப்படியாக மீண்டும் பனிமூட்டம் உயரத் தொடங்கும் எனவும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நாளை நாட்கள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி அதனை சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை முதல் வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை எந்த மாவட்டங்களிலும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட மாட்டாது என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படலாம். ஆனால் தற்போது நிலவரப்படி மழையின் தாக்கம் குறைவாக உள்ள காரணத்தினால் நாளை நாட்கள் கண்டிப்பாக அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் செயல்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.